மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மேனாள் சட்டமன்ற உறுப்பினரும் இங்கே இந்த விழாவிற்கு, சீரிய விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய தமிழ் திரு தமிழரசு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, அறக்கட்டளையினுடைய அற்புத தலைவர் பே. சிவலிங்கம் ஐயா அவர்களே, tamil திரு நடேசன் மேனாள் உதவி செயற்பொறியாளர் பேரூராட்சிகள் அவர்களே, அகில இந்திய அதாவது தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் மா. ராசமாணிக்கம் ஐயா அவர்களே, அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்தராஜ் அவர்களே, செயலாளர் பாம்புரா ரவி அவர்களே, பொருளாளர் அவர்களே மற்றும் அவரோடு தோள் கொடுத்து இந்த சீரிய விழாவினை மகிழ்வித்து மகிழ்கின்ற ஒரு மகத்தான விழாவினை இங்கே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் கவிச்சின்னம் அர்த்தநாரீஸ்வரர்மா கலை இலக்கிய பேரவையானது பெருமிதம் கொள்கிறது. அதே போன்று சென்ற வாரம் 24 நாட்கள் தான் ஆகிறது. 27ஆம் தேதி இதே அரங்கில் மிகவும் அற்புதமான ஒரு விழாவினை, முழு நாள் விழாவினை இங்கே நமது அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துடைய தலைவர் கோவிந்தராஜ் அவர்கள் வெகு சிறப்பாக நடத்தினார் என்று சொன்னால் மிகையல்ல. அவ்வளவு அற்புதமாக நடத்தினார். பல்வேறு மாணவ மணிகளை எல்லாம் ஊக்குவித்து அவருடைய தன்னம்பிக்கையும் பேச்சாற்றல், கவியாற்றல் போன்றவற்றையெல்லாம் வளர்ப்பதற்கான ஒரு அற்புத பணியினை சென்ற வாரம் 4 நாட்களுக்கு முன்புதான் இதே அரங்கிலே நடத்தினார். அதாவது சேலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் அமைப்புகளும் சேவை அமைப்புகளும் வியக்கத்தக்க வகையிலே 4 நாள்களில் இதே அரங்கில் அடுத்து ஒரு விழா, அதுவும் மிகவும் அற்புதமான விழா, யாரும் எண்ணி பார்க்காத அளவிலே அகில இந்திய தமிழ்ச்சங்கமானது அந்த தமிழ் இலக்கியங்களை, தமிழ் பற்றாளர்களை ஊக்குவித்து வளர்க்கக்கூடிய ஒரு பணியினை மட்டும் செய்யுமா என்று சொன்னால், அதையும் தாண்டி சேவை புரிகின்ற ஒரு அற்புதமான ஒரு பங்களிப்பினை இந்த அமைப்பானது செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே 108 மாற்றுத்திறனாளிகளையும் ஆதரவற்ற முதியோர்களையும் தேர்வு செய்து அவர்களுக்கு இனிப்பு, தீபாவளி திருநாளில் புத்தாடை, வேட்டி, சேலை, இனிப்பு போன்றவற்றையெல்லாம் வழங்கி அவர்களை மகிழ்விக்க வேண்டும். அப்படி மகிழ்விப்பதுதான் நமக்கு இன்றைய நாளில் ஒரு சிறந்த தீபாவளியாக இருக்கும் என்று கருதிய காரணத்தால் இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கமானது வெகு சிறப்பான ஒரு விழாவினை இன்றைய தினம் எடுத்திருக்கிறது. இவ்வளவு ஒரு குறுகிய காலத்தில் 4 நாட்களில் அடுத்து ஒரு விழாவினை எடுக்கின்ற ஒரு அற்புதமான மனத்திற்கு உள்ளத்திற்கு சொந்தக்காரராக கோவிந்தராஜ் அவர்கள் இருக்கின்றார் என்று சொன்னால் மிகையல்ல. அவருடைய துடிப்புமிக்க ஆற்றல் மென்மேலும் செழித்தோங்கவும் பற்பல சமுதாய சேவைகளை தமிழ் இலக்கிய கலை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி மென்மேலும் பேரும் புகழும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நம் அகில இந்திய தமிழ்ச்சங்க நிகழ்வு அனைத்திற்கும் முன்னோடியாக வந்து ஒவ்வொரு நிகழ்விலும் வாழ்த்துரை வழங்கும் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கல்வியாளர் சி. பழனிசாமி அவர்கள், மேலாளர் சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அவர்களை வாழ்த்துரை வழங்க வருகிறோம் வருகிறோம். இப்போ இந்த நிகழ்வு நடத்துவதற்கு முன்னோடியாக 2 வாரத்திற்கு முன்பு தாரமங்கலத்தில் 133 மாற்றுத்திறனாளிகளுக்கு அகில இந்திய தமிழ்ச்சங்கம் அன்பு வழி அறக்கட்டளை இணைந்து தாரமங்கலத்தில் ஒரு நிகழ்வு 2 வாரத்துக்கு முன்பே நடத்தினோம். அந்த நிகழ்வுக்கு சொந்தக்காரரான பழனிசாமி அவர்களை நான் அகில இந்திய தமிழ் சார்பாக நன்றியை வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் அங்கே செஞ்சதை வச்சுதான் நாங்கள் இந்த நிகழ்ச்சி செய்யறதுக்கு உந்துதலாக இருந்தது. அவரை வாழ்த்துரை வழங்க வருகிறார்கள்.
அகில இந்திய தமிழ் சங்கம் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களுக்காக இந்த தீபாவளி திருநாள் விழா இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய ஓமலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தமிழரசன் அவர்களே, தமிழரசன் அண்ணனை பத்தி சொல்லணும்னா அவர் பார்த்தீங்களா சமூக பணி இப்ப செய்யல, அவர் 40 ஆண்டுகாலமாக செய்யறாரு. புளியம்பட்டியிலே நேரு யுகேந்திரா இளைஞர் நற்பணி மன்றத்தை துவங்கி சட்டமன்றம் உறுப்பினராகி பொதுமக்களுக்காக அதிக சட்டமன்றத்திலே பேசி வாடாதிவர் அண்ணன் தமிழரசன் அவர்கள். அது மட்டும் இல்லாம பொதுமக்களுக்காக வாதாடி அதிகமாக ஜெயிலுக்கு போனவரும் அண்ணன் தமிழரசன் தான். அவர் வந்து சமூக பணி மட்டும் இல்ல, tamil பணியும் செஞ்சுட்டு தான் இருக்காரு. இந்த நேரத்திலே அண்ணன் அவர்களை வாழ்த்தி இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குவதிலே மிக பெருமை பெறுகிறோம். இந்த அவையில் உள்ள சான்றோர் பெருமக்களே, சபையில் உள்ள சான்றோர்களே, மாற்றுத்திறனாளிகளே, முதியோர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை சொல்லி இந்த அகில இந்திய சங்கத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய கல்வியாளர் சமூக சேவகர் கோவிந்தராஜ் அவர்கள் தொடர்ந்து இந்த சங்கத்தை வந்து போன வாரம் கூட கல்லூரி மாணவர்களுக்காக பாட்டரங்கம், பேச்சரங்கம், கவிதையரங்கம் நடத்தி அனைத்து மாணவருடைய திறமையை வெளிப்படுவதற்காக ஒரு அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார். அதைத் தொடர்ந்து நாங்கள் தாராபுரத்திலே ஒரு 10 நாட்களுக்கு முன்பு ஒரு 131 மாற்றுத்திறனாளிகளுக்கு தீபாவளி பரிசு வழங்கினோம். அந்த நிகழ்ச்சியிலும் நம்ம தமிழ்நாடு, நம்ம அன்பு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சிறப்பாக கலந்து கொண்டு என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு இந்த tamilsangam தொடர்ந்து மக்களுக்கு பாடுபட வேண்டும். tamil பற்று மட்டும் நமது சமூக பணி இது போன்று செய்ய வேண்டும். அதற்கு நாங்கள் எல்லாம் உறுதியாக இருக்கிறோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.